Trichy Panjappur பகுதியில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையம் வர உள்ளதால் அங்குள்ள நிலங்களின் விலை தாறுமாறாக எகிர ஆரம்பித்தன. சுற்றுவட்டார நிலங்களை வளைத்து போட்டு கொள்ளை லாபம் பார்த்திட வேண்டும் என பகல் கனவு கண்ட மாநகர சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் கட்ட பஞ்சாயத்து மற்றும் நில உரிமையாளர்களை மிரட்டியும் போலி ஆவணங்கள் தயாரித்தும் நிலங்களை பறிப்பதாக புகார் குவிந்தது. இந்த நில அபகரிப்பு கும்பல்களை கண்காணிக்க ஆபரேஷன் அகழி என்ற பெயரில் காவல் ஆய்வாளர்கள் தலைமையில் இருபத்தைந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. கண்ணில் விளக்கெண்ணை விட்டு கண்காணிப்பு பணியில் இறங்கிய காக்கி சட்டைகள் மைக்கேல் சுரேஷ் என்ற பட்டறை சுரேஷ், பிரபு என்ற பப்ளு, ஜெயக்குமார் என்ற கொட்டப்பட்டு ஜெய், பாலு என்ற பாலமுத்து, பிரதாப் என்ற சிங்கம் பிரதாப், பாதுஷா என்ற பல்பு பாட்ஷா, டேவிட் சகாயராஜ், ராஜகுமார், கருப்பையா, கரிகாலன், கோபாலகிருஷ்ணன், சந்திரமௌலி, குருமூர்த்தி மற்றும் கிருஷ்ணன் ஆகியோர் வீடுகளில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையின் முடிவில் இருநூற்று ஐம்பத்தெட்டு சொத்து ஆவணங்கள், அறுபத்தெட்டு வங்கி கணக்கு புத்தகங்கள், எழுபத்தைந்து புரோ நோட்டுகள், பதினெட்டு செல்போன்கள், எண்பத்தி ரெண்டு சிம் கார்டுகள் கைப்பற்றப்பட்டன. அதில் இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளராக உள்ள பட்டறை சுரேஷ் வீட்டிலிருந்து மட்டும் அறுபத்தாறு அசல் பத்திரங்கள், முப்பத்தோரு பாண்டிச்சேரி மது பாட்டில்கள் சிக்கின. அறுபத்தாறு பத்திரங்களையும் பட்டறை சுரேஷ் மிரட்டி வாங்கியதும் கந்துவட்டி மூலம் புத்தம் புது வீடு, தோப்பு, மாடுகள் ஆகியவற்றையும் வாங்கியதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இதனிடையே எடமலைப்பட்டி புதூரைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் மாவட்ட பொருளாளர் சந்திரமௌலி வீட்டுக்கு போலீசார் சென்றபோது அவர் துண்டை காணும் துணியை காணும் என தலைதெறிக்க ஓட்டம் பிடித்தார். இது ஒருபுறம் இருக்க மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் எண்ணூற்று இருபத்தைந்து இடங்களில் போலீசார் வாகன சோதனை செய்தனர். அப்போது முக்கொம்பு பகுதியில் வந்த ஒரு காரை போலீசார் நிறுத்த முயன்ற போது அந்த கார் அங்கே உள்ள சுவரில் மோதி நின்றது. இதையடுத்து காருக்குள் இருந்த இருவர் ஓட்டம் பிடிக்க ஒருவர் மட்டும் போலீசாரிடம் வசமாக சிக்கிக் கொண்டார். அவர்தான் தப்பியோடிய சந்திரமௌலி என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை கைது செய்த போலீசார் காருக்குள் இருந்த அரிவாள், இரும்பு ராடு உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களையும் கைப்பற்றினர். சிறிது நேரத்தில் காரிலிருந்து தப்பியோடிய ராமதாஸ், குமார் ஆகிய இருவரும் பிடிபட்டனர்.
நில உரிமையாளர்களை மிரட்டுபவர்கள் யாராக இருந்தாலும் புகார் அளிக்கலாம் என தொலைபேசி எண்ணை அறிவித்த Trichy மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார், ஆபரேஷன் அகழி சோதனைக்காக தயார் செய்யப்பட்டுள்ள மூன்று பட்டியலில் முதல் பட்டியலிலேயே பல நில அபகரிப்பு முதலைகள் சிக்கி உள்ளதாகவும், அடுத்த இரண்டு பட்டியல்கள் மூலம் மேலும் பல கோடி மதிப்பிலான சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக Trichy செய்தியாளர் கதிரவன் மற்றும் மிதாத்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.